ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு தனி வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு seven seventy square feet of லேண்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் டுவெண்ட்டி ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி இந்த வீடு தருவாங்க. செவன்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டு. உங்களுக்கு வந்து kovur இபிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் பக்காவாகவும் இருக்குது பாருங்கள். நல்லா அழகான ஒரு எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நீங்கள் வந்து ப்ரோக்கரேஜ் தர தேவையில்லைங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து செடி வச்சுக்கலாம். அந்த அதுக்கேற்ற மாதிரி அழகாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டு ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் எஸ் எம்எஸ்ல பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன பைக் பார்க்கிங். அது தாண்டினோடனே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு, இப்போ தான் ரெடி ஆகிட்டே இருக்குங்க. மெயின் டோர் வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னரில் இருக்குங்க. நல்ல அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து டிவி யூனிட் வச்சுக்கலாம். இந்த சைடில் வந்து பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான், லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமு, ரெஸ்ட் ரூமோட டோரு நல்லா ஒரு பிவிசி டோரில் அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டாக நல்லா ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் நல்லா ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டபுள் கலர் ஷேடில் ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக்கு நல்ல ஒரு அழகான டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் செட் பேக்கும் ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. ஸோ நம்ம பெட்ரூம்ஸ்லாம் பார்த்தோன்னா கிச்சன் பார்த்துடலாம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு எஸ்எஸ்ல சிங்க் பண்ணியிருக்காங்க. இங்கே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. தொடர்ந்து ரியல் எஸ்டேட் சம்மந்தமான வீடியோஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தீபாவளி ஆஃபர் இந்த வீட்டுக்கும் இருக்குங்க. சூப்பரான ஒரு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இந்த வந்து ப்ராப்பர்ட்டி கிடைக்குங்க. ஏ டு Z channel மூலியமாக வர கஸ்டமருக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க.